ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சமுதாயத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம். அதான் வீட்டில் திருமண வயதில் பெண் இருந்ததுன்னா எப்படி திருமணம் பண்ணுறது, பையன் இருந்ததுன்னா அந்த பையனுக்கு எப்படி திருமணம் பண்ணுறது, எந்த மாதிரி திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பழனி ஞான தண்டாயுதபாணியை வணங்கி, இந்த அரியக்கலையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் குருமார்களை அவர்களை வணங்கி இந்த ஒரு ஆராய்ச்சி பார்க்கலாம். மக்களுக்கு ஒரு இது விழிப்புணர்வாக இருக்கட்டும். அதாவது என்னென்னா, தனக்கு ஒரு பெண் வந்து இப்போ ஒரு 22 வயசு 23 வயசு ஆயிடுச்சு, அதுக்கு திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்காங்க. தன் பெண்ணுக்கு எந்த மாதிரி வரன் அமையும் இப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி வந்து யாருமே எந்த ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்டையும் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இடமா தேட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அப்படி வரணும் மாப்பிள்ளை, இப்படி வரணும் மாப்பிள்ளை, நடிகர் மாதிரி அஜித் குமாரி மாதிரி வேணும், இவர் விஜய் சாரி மாதிரி வரணும் இப்படின்னு ரொம்ப ஆவலோட அழகு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ப்ரொஃபைலில் ஜாதகத்தில் என்ன கடவுள் எழுதியிருக்காருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை தான் வரும். இவங்க வந்து அந்த கற்பனை உலகத்திலே இருந்து வர்ற மாப்பிள்ளையெல்லாம் தள்ளி தள்ளி விட்டுறது, தள்ளி தள்ளி விட்டுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா 30 34 வரைக்கும் திருமணமே நடக்காமல் நிறையா பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. பசங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா நடிகை நயன்தாரா மாதிரி அப்படி வேணும் இப்படி வேணும்னு நல்லா அழகாக வேணும் அப்படிலாம் தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கருமையான பெண், அதாவது நிறம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பாடியாக இருக்கும், முடி கம்மியாக இருக்கும், இந்த மாதிரி பெண் தான் அமையும்னு அங்கே எழுதியிருப்பார், கடவுள் எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வந்து பெண்ணையோ அல்லது ஆணையோ தேடுறது வந்து மிக மிக சிறப்பு. இது ஒரு உங்களுக்கு ஷார்ட்டாக என்ன மாதிரியான கணவர் அமைவார் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லித்தரேன். அதாவது பெண்ணு லக்கணம் ஒன்று இருக்கும், ஏழாம் இடம் ஒன்று இருக்குது. 7 தான் வந்து வரக்கூடிய மனைவி அல்லது கணவன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா போய் அந்த பக்கத்தில் யார் அஸ்ட்ராலஜி பார்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட, சார் எங்கள் பெண்ணோட ஜாதகத்தில் ஏழாம் இட கணவன் வந்து எந்த வீட்டில் அமர்ந்திருக்கார் அப்படின்னு மட்டும் ஒரு கொஸ்டின் கேளுங்க. அவர் ஒரு வீடு சொல்லுவார். அப்போ அந்த வீட்டை பற்றி நான் சொல்லும்போது வரிசையாக கான்டாக்ட் பண்ணிக்காங்க. இப்போ வந்து அந்த ஏழாம் இடத்து அதிபதி வந்து பையனோட லக்கணத்திலே இருக்குன்னு வச்சுங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா அந்த பெண் வந்து இவருக்கு பெண் தேடி வரும். அதாவது லக்கணத்திலே இருக்கும்போது பெண் தேடி வரும், சீக்கிரமாக திருமணம் அமைஞ்சிரும்னு வச்சுங்களேன். இது நல்ல ஒரு சிறப்பான அம்சம், நல்ல ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்குது ஏழாம் அதிபதி அப்படின்னு கேட்டால் அந்த பெண்ணு வந்து கணவன் கிட்ட இருக்கிற வருமானத்தை தான் எதிர்நோக்கி தான் இருக்கும். 2 தான் வருமானம். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கும்போது கணவன் என்ன சம்பாதிக்கிறாரு, எவ்வளோ வருமானம் பண்ணுறாரு, என்ன சம்பளம் வாங்குறாரு, எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு அந்த ஏழாம் அதிபதி 2இல் இருக்கும்போது அந்த மனைவியினுடைய எண்ணங்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஐடியில் இருக்கிறாரா, 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாரா, 2 லட்சம் சம்பாதிக்கிறாரா அப்படின்னு கணவனோட வருமானத்தை நோக்கத்தை மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றது இருக்காது ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. அடுத்தது ஏழாம் அதிபதி 3இல் இருக்கும்போது என்ன மாதிரியான அவங்களுடைய தாட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கம்யூனிகேஷனில் வந்து திருமணம் பண்ணிக்குவாங்க. 3 தான் கம்யூனிகேஷன். அப்போ கம்யூனிகேஷன்னா செல்ஃபோனில் வந்து பேசிக்கிறது, ஃபேஸ்புக்கில் பார்க்குறது, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறது, இந்த பொண்ணு நல்லா இருக்குது, இந்த பையன் நல்லா இருக்குதுன்னு சொல்லி அந்த 3 கம்யூனிகேஷன் வந்து கனெக்ட் ஆகிருந்துச்சுங்களேன். ஆக மொத்தம் வந்து லவ் மேரேஜுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. 7 கூடிய 3ல் இருக்கும்போது காதல் திருமணத்துக்கு மற்ற கிரக இணைவுகள் இருக்கும்போது வாய்ப்பு இருக்குது. ஒன்று. மூணாம் இடங்கிறது இலசுன்னு சொல்லுவாங்க, அது இளமையாக இருப்பாங்க. 7 கூடிய 3ல் இருக்கும்போது இளமையான மனைவி கிடைக்கும், இளமையான கணவர் கிடைப்பார். இது 7 கூடிய 3ல் இருக்கும்போது. அடுத்தது ஏழாம் அதிபதி 4ல் இருந்ததுன்னு வச்சுங்க. அப்போ இது இவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வீட்டுக்காரர் வந்து கேட்பாங்க, ஏழாம் அதிபதி பையனுக்கு 4ல் இருக்குது அப்படின்னா, பையனுக்கு என்னங்க சொத்து பத்து இருக்குது, என்ன காடு எவ்வளோ வச்சுருக்காங்க, என்ன காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காங்களா, அந்த சொத்து மூலம் வருமானம் வருமா, இந்த மாதிரி என்ன சொத்து இருக்கும் அப்படின்னு தான் அவங்க கேட்பாங்க. 4ன்னா சொத்து சுகம் வாகனம், என்ன வாகனம் வச்சுருக்காரு, எத்தனை கார் வச்சுருக்காரு, இப்படி தான் அவங்களோட எண்ணங்கள் இருக்கும். நான் அந்த 4ஆம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி உட்காரும்போது இந்த தாட்ஸாக வரும்னு வச்சுங்களேன். அடுத்தது ஏழாம் அதிபதி 5ல் இருக்கும்போது, அப்போ ஏழாம் அதிபதி 5ங்கிறது ஒரு நல்ல நல்ல இடம் தான். ஒரு ஆசையான மனைவி கிடைப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. 5ங்கிறது ஒரு ஆள் மனசு. அப்போ ஏழாம் அதிபதி 5ல் இருக்கும்போதே ஒரு ஆள் மனசுக்கு பிடிச்ச பெண்ணுன்னு எனக்கு வர்றா, இது ஒரு லவ்வை தான் சொல்லுது, விருப்ப திருமணத்தை தான் சொல்லுதுன்னு வச்சுங்களேன். 7 கூடிய 5ல் இருக்கும்போது விருப்ப திருமணத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்ற கிரக இணைவுகளும் நம்ம பார்த்துக்கணும். ஒன்று. அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி இருக்கும்போது என்னன்னா, மாப்பிள்ளை என்ன உத்தியோகத்தில் இருக்கிறாரு, அந்த 6ங்கிறது வேலை, மாப்பிள்ளை என்ன உத்தியோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அதே பெண் வீடாக இருந்தால் பெண் ஏதாவது வேலைக்கு போதா, என்ன சம்பளம் வாங்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த பொண்ணு மாமனாருக்கு என்ன சொத்து, ஆறாம் இடம் தான் மாமனார் சொத்து, மாமனார் என்ன சொத்து வச்சிருக்காரு, சொத்து கொடுப்பாரா அப்படின்னு பார்ப்பாங்க. அடுத்தது வந்து அந்த மாமனார் வீட்டில் வந்து ஆண் வாரிசு இல்லாமல் இருந்தால் அந்த சொத்துலாம் நமக்கு வருமே அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ 7 கூடிய 6ல் இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அந்த அவங்களுக்கு வரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த எண்ணங்கள் தான் வரும். அடுத்தது ஏழாம் அதிபதி ஏழுலேயே இருக்கிறாரு. அப்போ ஏழுலேயே இருக்கும்போது வந்து ஆட்சியாக இருப்பார். ஏழாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது ஆட்சியாக இருப்பார். இது ஒரு நல்ல ஒரு சிறப்பு. அப்போ என்ன மாதிரின்னா இவரு தான் மனைவி தேடி போவார். அப்போ பெண்ணு இருந்ததுனாக்கா பெண்ணு வந்து கணவனை தேடி போகும். ஏழாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவனை தேடி போகிறதுன்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து இது வந்து கன்னி லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் செட் ஆகாது. ஏன்னா ஏழுக்குரிய குரு பகவான் வந்து கன்னி லக்கணத்துக்கு பாதகாதிபதி. அப்போ மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி அதே பாதகாதிபதி. அது இவங்க மீன லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி புதனாக வர்றதுனால ஏழாம் அதிபதி ஏழுலேயே இருக்கிறது. இந்த 4 லக்கணக்காரருக்கு மட்டும் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும் மன வாழ்க்கையில். அது கொஞ்சம் வேற என்ன ரெண்டாம் அதிபதி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிச்சிக்கணும். நல்லா அஸ்ட்ராலஜி கொடுத்து கவனிச்சிக்காங்க. ஒன்று. அடுத்தது ஏழாம் அதிபதி 8ல். அப்போ ஏழாம் அதிபதி 8ல் இருக்கும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமத திருமணம். ஏன்னா 8க்கு போச்சு இல்லைங்களா, ஒரு தாமத திருமணம் தான் நடக்கும். அதான் லேட் மேரேஜ். ஏழாம் அதிபதி 8க்கும் போது லேட் மேரேஜ். ஆனால் வந்து உயில் சொத்துடன் கூடிய மனைவி கிடைப்பாங்க. உயில் சொத்து கிடைக்கும். ஏழாம் அதிபதி 8ல் இருக்கும்போது மனைவிக்கு உயில் சொத்து கிடைக்கும். கணவனாக இருந்தால் கணவனுக்கு உயில் சொத்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். திடீர்னு திருமணம் நடந்துடும். ஏழாம் அதிபதி 8க்கு போகும்போது திடீர்னு திருமணம் மேரேஜ் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் காலதாமதப்பட்ட திருமணம், அவ்வளோதான். அடுத்தது ஏழாம் அதிபதி 9க்கு போகிறாரு, 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு நல்ல இடம், பாகிஸ்தானம். அப்போ ஏழாம் அதிபதி 9க்கு போகும்போது 9ஆம் இடம் தான் தந்தையை சொல்லும். அப்போ தந்தை வர்க்கத்தில் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு சொந்தம், இந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு சொந்தம், எங்கள் அப்பா வழி சொந்தம், பழைய சொந்தம் அப்படின்னு அந்த 9ஆம் அதிபதியோட சொந்த பந்தத்தில் அமையுன்னு வச்சுங்களேன். இது நல்ல அமைப்பு. அடுத்தது ஏழாம் அதிபதி 10க்கு போச்சுன்னா இவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 10ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். மாப்பிள்ளை ஏதோ தொழில் பண்ணுறாரா, தொழில் என்ன தொழில் செய்கிறாரு, என்ன வருமானம் பண்ணுவார், இந்த மாதிரி அமைப்பு. இதில் இன்னொரு ரகசியம் இருக்குது. ஏழாம் அதிபதி 10ங்கிறது கருமத்தை சொல்லுவாங்க. அதாவது கர்மா வழியில் மனைவி அமையும் அப்படிம்பாங்க. அப்போ என்ன சார் கர்மா வழியில் மனைவி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய மனைவி போன ஜென்மத்தில் உங்களுக்கு மனைவியாக தான் இருந்திருப்பாங்க, கணவனாக இருந்திருப்பாங்க. இது வந்து முன் ஜென்ம ஜென்மாந்திர தொடர்புள்ள மனைவி, ஜென்மாந்திர தொடர்புள்ள கணவன் அமைவார். 7 கூடிய 10க்கு போகும்போது இந்த மாதிரி தான் அமையும்னு வச்சுங்களேன். போன ஜென்மத்தில் கணவனும் மனைவி ஒன்றா வாழ்ந்தவங்களா இருப்பாங்க இவங்க 10ஆம் இடத்துல ஏழாம் அதிபதி போகும்போது. அடுத்தது 11க்கு போகுது. அப்போ 11க்கு போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி நல்ல ஒரு லாபஸ்தானம். என்ன லாபம் சம்பாதிக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, நல்ல ஒரு ஆசை நிறைவேற்றுவாரா, ஆசை நிறைவேற்றக்கூடிய கணவன் கிடைப்பாரா, இப்படி மாதிரி அவங்களுடைய ஆசைகளை தான் சொல்லுவோம் 11ஆம் இடம். அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது வந்து அயன சயன போகத்தை சொல்லும். இப்போ 12ஆம் இடங்கிறது தூரம். அப்போ இந்த தூரத்து உறவில் அமையும், தூரமாக மாப்பிள்ளை அமையும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க வச்சுக்கோங்க. 7 கூடிய 12 இருக்கும்போது வெளிநாடு, வெளியூர், இந்த மாதிரி தூரத்தில் வந்து மனைவி அல்லது கணவன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏழாம் இடத்து அதிபதி இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்ட கூப்பிட்டு கேட்டுக்காங்க, எங்கள் பெண்ணுக்கு ஏழாம் அதிபதி எங்கே இருக்காருன்ட்டு. மேக்சிமம் இதனுடைய தாட்சியில் தான் மாப்பிள்ளை வருவாங்க. நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் பெண்ணுக்கோ பையனுக்கோ வந்து திருமணம் வந்து எளிதில் நீங்கள் நடைபெறணும்னு வச்சுங்களேன். வாழ்த்துக்கள், நன்றி, வாழ்க வளமுடன்.